வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாதிருப்பானாக. இந்த காலத்துல நாம் பார்க்கக்கூடிய சிந்தனை வஞ்சியாதிருப்பானாக. யாரை வஞ்சிக்க கூடாது என்றால் ஒருவன் தன்னைத்தானே வஞ்சிக்க கூடாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எப்படி தன்னைத்தானே வஞ்சிக்கிறோம் என்றால், பாவம் இல்லை என்று சொல்லி தன்னை வஞ்சியாது இருக்க வேண்டுமா? என்னிடம் பாவம் இல்லை என்று சொன்னா, நான் பாவம் இல்லை, நான் பாவமே செய்யல, நான் பெர்ஃபெக்டா இருக்கிறேன் என்று சொன்னா நம்மளே நாமே வஞ்சித்து கொண்டு இருக்கிறோம் என்று அர்த்தம். இயேசு கிறிஸ்துவை தவிர இந்த பூமியில எல்லாருமே பாவம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில தவறி இருப்போம், தவறு செய்திருப்போம். அதனால் தன்னைத்தானே ஒருவனும் வஞ்சியாது இருக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் சொல்லுகிறார். எப்படி வஞ்சியா வஞ்சிக்காமல் இருக்க வேண்டும் என்றால், முதலாவதாக எனக்குள்ள எதுவுமே இல்லை, நான் பாவமே செய்யவில்லை, நான் குற்றம் செய்யவில்லை என்று சொல்லி தன்னை வஞ்சியாமல் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பாவங்கள் தேவன் அருவருக்கிறார். அதனால தன்னை தானே வஞ்சிக்காமல் இருந்த, ஏனென்றால் இது கடைசி காலம். ஏனென்றால் பிசாசானவன் எப்படி வேணாலும் சூழ்ந்து கொண்டு எப்படி வேணாலும் ஒரு கிரியை செய்து உங்களை வஞ்சித்து நரகத்துக்கு நேராக உங்களை நடத்துவான். அதனால எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அர்த்தம். சில பேர் வருவார்கள். இரண்டாவதாக எப்படி நம்மளே நம்மை வஞ்சிப்பார்கள் என்றால், பரிசுத்த வேதாகமத்தை வைத்துக்கொண்டே ஆட்டுத்தோல் போர்த்து கொண்டு வருவார்கள். ஓநாய்கள் மாதிரியும் குள்ள நரிகள் மாதிரி வந்து கொண்டு பரிசுத்த வேதாகமத்துக்கு அப்பாற்பட்டு நியூ ஜெனரேஷன் சர்ச்சில் டான்ஸ் ஆடலாம், செருப்பு போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், இருதயம் தான் முக்கியம், அப்படி இப்படி என்று சொல்லி கொண்டு வருவார்கள். அது மாத்திரமல்ல, கிளப் டான்ஸ் ஆடிக்கொள்ளலாம், இருட்டான இடத்துல இருந்து தேவனை ஆராதிக்கலாம், அப்பொழுதுதான் அழகா இருக்கும், அப்படி இருக்கும், பாவம் செய்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மன்னிப்பார் என்று சொல்லி தேவையில்லாத துர் உபதேசங்களை கொண்டு வந்து உங்களை வஞ்சிக்க பார்ப்பார்கள். அழகாக ஆண்டவர் சொல்லுகிறார், கடைசி காலத்துல தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படுவார்கள். அதனால் தன்னைத்தானே வஞ்சியாதிருப்பானாக என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்வதனால் எச்சரிக்கையாக காணப்படும்.